வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லோரும் அவசியம் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. இந்த வீடியோவை ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன கதையோட ஆரம்பிக்கிறேன். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் ஆரம்பிக்குது. போர் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. கடைசியில் ஒரு சைடு தோத்துடுறாங்க, ஒரு சைடு ஜெயிச்சிடுறாங்க. ஜெயிச்ச மன்னன் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த தோத்த மன்னனை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தோத்த மன்னன் அந்த ஜெயிச்ச மன்னன் கிட்ட வந்து, என்னை மன்னிச்சிரு, நான் உங்ககிட்ட போராடி தோத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி விடு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு நான் இப்போ உன்னோட நாட்டை திரும்பி தரேன், ஆனா அதுக்கு ஏங்க எனக்கு வந்து நீ ஒரு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. ரொம்பவே இந்த ம மன்னன் வந்து மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைஞ்சிடறான் தோத்த மன்னன். எப்படியோ நம்ம நாடு நம்ம கிட்ட திரும்பி கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்க ஏற்கனவே இந்த ஜெயிச்ச மன்னனுக்கு ஒரு சிக்கல் இருக்குது. அதாவது ஜெயிச்ச மன்னனுடைய காதலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு விடை தெரியணும், தெரிஞ்சாதான் வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜெயிச்ச மன்னன் கிட்ட வந்து சவால் விட்டுருக்காங்க. ஸோ அந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து நம்ம தப்பா சொல்லிட்டோம்னா வந்து கல்யாணம் பண்ணிக்க மாட்டாலே, சரியா சொன்னாதானே வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் யார் யாருக்கிட்டே கேட்டு பார்த்தாரு. ஆனா அவருக்கு அதுக்கு அதுக்கான பதிலே வந்து கிடைக்கவே இல்லை. கடைசியா இந்த தோத்த மன்னன் கிட்ட நீ எப்படியோ என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, இந்த ஒரு கேள்விக்கு வந்து நீ சரியான பதில் அளிச்சிட்ட அப்படின்னா உனக்கு உன்னுடைய நாட்டையே வந்து நான் திருப்பி தந்துடுறேன், எனக்கும் என்னுடைய காதலிக்கு வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த ஜெயிச்ச மன்னன் சொல்லும்போது, சரிங்க மன்னா சொல்லுங்க, என்னவா இருந்தாலும் நான் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சி அதுக்கான விடையை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த தோத்த மன்னன் வந்து ஜெயிச்ச மன்னன் கிட்ட கேட்கறான். அதுக்கு பெண்களுடைய ஆழ் மதன மனதுக்குள்ள என்ன நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றதுதான் கேள்வி. இதுக்கு நீ சரியான விடையை வந்து பதில் சொல்லிட்ட அப்படின்னா கண்டிப்பா உன்னுடைய நாட்டை வந்து நான் உனக்கே திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்றாங்க. இப்போ நீ போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது அந்த ம தோத்த மன்னன் வந்து தன்னுடைய அமைச்சரவை எல்லாத்தையுமே வந்து கூட்டுறான். கூட்டி இந்த அமைச்சரவை கூட்டத்துல எல்லாரும் வந்து நான் ஒரு கேள்வி கேட்பேன், அதுக்கு ஒரு பதில் சொல்லணும், இந்த பதில் மூலமா தான் நம்ம நாட்டுல திருப்பி நம்ம நாடு வந்து நமக்கே வந்து கிடைக்கும், நம்ம தோத்து போன நாடு, அதனால அந்த ஜெயிச்ச மண்ணை வந்து ஒரு சவால் விட்டுருக்காரு, அதுக்கான பதிலை சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம நாடு திருப்பி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. இப்போ அந்த அமைச்சர்கள் எல்லாருமே வந்து கூப்பிட்டு வச்சு ஒரு கூட்டம் போடுறாரு. அப்ப அந்த கூட்டத்துல இந்த ஒரு கேள்வியை கேட்கிறாரு. பெண்களோட ஆழ் மனசுக்குள்ள என்ன இருக்கும் அப்படின்றத வந்து கேள்வியா வச்சிருக்காரு. உடனே எல்லாருமே வந்து திரு திருன்னு முழிக்கிறாங்க. அப்போ எல்லா அமைச்சர்களும் கூடி ஒரு முடிவெடுத்து, நமக்கு வந்து எதுவுமே வந்து தெரியல, யாருக்குமே வந்து இந்த விடை வந்து தெரியல, அதனால நம்ம அமைச்சரவையில் இல்லாத ஒரு சூனியக்கார கிழவி ஒருத்தி நம்ம பகுதியில் இருக்கா, அவள்கிட்ட வந்து போய் கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோத்த மன்னங்கிட்ட அமைச்சர்கள் எல்லாருமே வந்து சொல்லும்போது அந்த மன்னன் ஒரு முடிவு செய்யறான். சரி அந்த கிழவிக்கிட்டே போகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனியக்கார கிழவி கிட்ட போய் இந்த மாதிரி எனக்கு ஒரு கேள்விக்கு விடை தெரியணும், நான் வந்து இந்த மா நாட்டை வந்து திருப்பி எனக்கே வந்து சொந்தமாக்கணும், அதனால ஜெயிச்ச மன்னங்கிட்ட வந்து நான் உத்தரவு கொடுத்துட்டு வந்திருக்கேன், எப்படியாவது வந்து விடை கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ தயவு செஞ்சு நான் கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனியக்கார கிழவி கிட்ட வந்து கேட்கும்போது அந்த சூனியக்கார கிழவியும் சரிங்க மன்னா, என்ன கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேளுங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன். ஆனா இதுல ஒரு கண்டிஷன் இருக்குது. ஜெயிச்ச மன்னனுக்கு அவங்க விடையை சொன்னதால அவரோட காதலியோட அவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி தோத்த மன்னனான நீங்க உங்களுடைய நாட்டை வந்து திருப்பி பெற்றுக்கொள்வீங்க. ஆனா இந்த விடையை சொன்ன எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூனியக்காரியை கேட்கும்போது, சரி நீ என்ன கேட்டாலும் வந்து நான் தரேன், பதிலை மட்டும் நீ சொல்லு, நீ கேட்கும்போது நான் கண்டிப்பா வந்து மாட்டேன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இப்போ அடுத்து அந்த கிழவி சரி கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட தோத்த மன்னர்கிட்ட வந்து கேட்கும்போது அந்த தோத்த மன்னன் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறான். அதாவது பெண்களுடைய ஆழ் மனசுக்குள்ள என்ன இருக்கும் எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கிறாரு. அதுக்கு அந்த சூனியக்கார கிழவி ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்த்துட்டு பெண்களுடைய ஆழ் மனசுக்குள்ள தன்னுடைய முடிவை தானே எடுக்கணும், தன்னுடைய முடிவை வந்து வேற யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்றது தான் பெண்களோட ஆழ் மனசுல எப்பயுமே வந்து ஓடிட்டு இருக்கும். ஆனா இது நிறைய பெண்களுக்கு நடக்கிறதே கிடையாது. தன்னுடைய முடிவு வந்து வேற ஒருத்தவங்க தான் எப்பயுமே எடுக்கிறாங்க. அதனால தன்னுடைய முடிவை தானே எடுக்கணும் அப்படின்றது தான் பெண்களுடைய ஆழ் மனசுக்குள்ள இருக்கும் எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. இந்த ஒரு விடையை ஜெயிச்ச மன்னங்கிட்ட போயிட்டு தோத்த மன்னன் வந்து சொல்லவும், நேரா போயிட்டு அந்த விடையை வந்து ஜெயிச்ச மன்னன் அவனுடைய காதலிக்கிட்ட சொல்லவும் இதுதான் சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த காதலியும் வந்து ஒத்துக்கிறா. அதனால அவங்க ரெண்டு பேத்துக்கும் திருமணமும் நடக்குது. அதே மாதிரி தோத்த மன்னனுக்கு அந்த ஜெயிச்ச மன்னன் திருப்பி உன்னுடைய நாட்டை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ அந்த சூனியக்கார கிழவி மன்னா நான் சொன்ன மாதிரி அந்த ஆன்சர் தான் வந்து சரியான விடை, அதனால அந்த மன்னனுக்கு வந்து கல்யாணமும் நடந்துச்சு, அதே மாதிரி உங்களுக்கு உங்க நாடும் திருப்பி கிடைச்சிச்சு, நான் சொன்னது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சூனியக்காரி கிழவி கேட்கும்போது, சரி நீ என்ன வேணாலும் கேளு நான் வந்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லும்போது, நானா நான் என்ன வேணாலும் கேட்டா நீ தருவீங்கல்ல, என்னை நீங்க உடனே கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. உடனே அவருக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இந்த கிழவி திடுதிப்புன்னு இப்படி ஒரு ட்விஸ்ட் வந்து கொடுத்துருச்சு, எதிர்பாராம இந்த மாதிரி வந்து கேட்கணும்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கவே இல்லையே, சரி சொன்னது சொல்லிட்டோம், வாக்கு கொடுத்தது கொடுத்தது தான் மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றேன். உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த வார்த்தையை சொன்ன உடனே அடுத்த நிமிஷம் அந்த கிழவி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு அழகு தேவதையா மாறிடுது. உடனே வந்து பாத்தீங்கன்னா என்ன இது ஆச்சரியமா இருக்குது, அழகு தேவையா வந்து மாறிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கொஞ்சம் சக்தி இருக்குது, அதனால நான் சில ஒரு சில தவறான ஒரு செயலை வந்து செஞ்சேன். அப்போ ஒரு முனிவர் வந்து எனக்கு இந்த சாப விமோச்சனத்தை வந்து கொடுத்தாரு, எனக்கு இந்த மாதிரி வந்து சாபம் விட்டாரு, எனக்கு நான் வந்து கிழவியா இருக்கணும்னு சொல்லிட்டு அதை விமோச்சனம் பெறணும் அப்படின்னா கிழவியா இருக்கிற ஒன்னையே வந்து ஒரு வாலிபன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வந்து சொல்லணும், சொன்னாதான் உன்னுடைய இந்த சாபம் வந்து விமோச்சனம் அடையும்னு சொல்லிட்டு வந்து அந்த முனிவர் வந்து எனக்கு சாபம் விட்டுருந்தாரு. இப்போ நீங்க சொல்லிட்டீங்க, என்னுடைய வந்து சாப விமோச்சனம் எனக்கு கிடைச்சிருச்சு, இப்போ நான் தேவதையா மாறிட்டேன். ஆனா என்னால வந்து இப்போ கிழவியாவும் இருக்க முடியும், அதே மாதிரி குமரியாவும் வந்து இருக்க முடியும். நான் வெளியில போகும்போது கிழவியா இருக்கணுமா குமரியா இருக்கணுமா, அதே மாதிரி வீட்டுக்குள்ள இருக்கும்போது கிழவியா இருக்கணுமா குமரியா இருக்கணுமா, எந்த இடத்துல நான் கிழவியா இருக்கணும், எந்த இடத்துல நான் குமரியா இருக்கணும், இதுக்கான விடையை மட்டும் நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க அந்த கிழவி. அதுக்கு அந்த மன்னர் வந்து சொல்றாரு, நீ வந்து உன்னோட ஆழ் மனசுக்குள்ள என்ன நினைச்சிருக்கியோ உன்னோட முடிவை நீயே எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த மன்னர் சொல்லும்போது, சரி நம்மளுடைய முடிவை நாமளே எடுக்க சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு நான் குமரியாவே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை திருமணம் செஞ்சு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதுல இருந்து ஒண்ணு மட்டும் நல்லா தெரியுது, பெண்களுடைய ஆழ் மனசுக்குள்ள எப்பயுமே இருக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், தன்னுடைய முடிவை தானே எடுக்கணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி வேற ஒருத்தவங்க வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றதுதான் எப்பயுமே அவங்க மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். இல்ல மாறுதலா அவங்களுடைய முடிவை அவங்களாவே எடுத்தா பல பல விபரீதங்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம அதுக்கான காரணத்தை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பெண்கள் வந்து தன்னோட முடிவை தானே தான் எடுக்கணும் அப்படின்ட்டு தான் வந்து நினைக்கிறாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த பழைய காலத்துல இந்த இருந்த வந்து வழக்கம் இந்த ஒரு காலத்திலயும் வந்து பாத்தீங்கன்னா வழக்கமாக தான் இருக்குது. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல பெண்கள் வந்து அவங்களா முடிவு எடுக்கிறதுக்கு வந்து தயங்குறாங்க. அதே மாதிரி அவங்கள கட்டாயப்படுத்தி தங்களோட முடிவை தாங்களே எடுக்க முடியாத அளவுக்கு அவங்களுடைய அப்பா அம்மாவாக இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி யாராக இருந்தாலும் சரி, பெண்கள் வந்து அவங்களாவே வந்து அவங்களோட முடிவை வந்து எடுக்க முடியாது. இப்போ இருக்கிற காலகட்டத்திலையும் அதாவது வந்து கிராமப்புறங்கள்ல இன்னமும் வந்து அந்த வழக்கம் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ அது எதனால அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிவை வந்து எப்பயுமே அந்த காலத்துல இருந்து பெரியவங்க எடுத்து அந்த பெண்களுக்கு இதுதான் செய்யணும் இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்துலேருந்தே முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து திடீர்னு மாற்ற முடியாது. ஆனால் இன்னும் ஒரு சில பகுதிகள்லாம் வந்து பெண்கள் தாங்களாவே வந்து முடிவெடுக்கிறாங்க. நகர்ப்புற பகுதிகளில் இது நடக்கிறது தான் வழக்கம் தான், எல்லோருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். அதனால பெண்கள் தாங்களாவே முடிவெடுக்கிறது சரியா தவறா உங்க மனசுல இருக்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க, கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.